வீட்டில் தெரிகிற குலதெய்வத்தோட 10 உருவங்கள்ங்க. நம்ம வீடு இருக்குது, நம்ம வீட்டில் சாமி இருக்குன்னு நாம் நினைக்கிறோம், நம்புகிறோம், உணர்றோம். அப்போ நம்ம வீட்டில் நம்ம சாமி எது மாதிரியான உருவத்தில் நமக்கு காட்சி கொடுக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை, உணர்ந்ததை, அன்பர்கள் பகிர்ந்ததை எல்லாத்துக்கும் தெரியப்படுத்த ஆசைப்படுறேன். சரிங்க, சாமியோட உருவம் நம்ம வீட்டில் இருக்கிறதுனா எது மாதிரியான உருவம்? முதல்ல அந்த தெய்வத்தோட ஆயுதமாக காட்சி கொடுக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு பெண் தெய்வம் இருக்கு, அந்த பெண் தெய்வத்தோட சூலம் நிழல் போல வீட்டுக்குள்ள காட்சி கொடுக்கும். இப்போ ஒரு ஆண் தெய்வம் இருக்கு, அந்த ஆண் தெய்வத்தோட அருவா நிழல் போல வீட்டில் காட்சி கொடுக்கும். அதே மாதிரி அந்த குலதெய்வத்தோட ஆயுதங்கள் எல்லாமே உருவமாக வீட்டில் காட்சி கொடுக்கும். இது முதல் அறிகுறி. நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஆனால் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல ஆசைப்படுறேன். சரி, இது ஒன்று. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அதாவது எப்படி ஆயுதம் காட்சி கொடுக்குதோ அதே மாதிரி அந்த தெய்வத்தோட உருவமும் காட்சி கொடுக்கும். எப்படி அப்படின்னா, பௌர்ணமி நிலாவோட வெளிச்சம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெளிச்சத்துல அந்த தெய்வம், நம்ம ஒரு மனுஷன் நின்னா அந்த மனுஷனோட நிழல் எப்படி விழுகும், அதே மாதிரியான நிழல் அந்த பௌர்ணமியோட வெளிச்சத்துல இருக்கும். புரியுற மாதிரி சொல்றேனே. அதாவது நான் இருந்தேன் அப்படின்னா, நம்ம இருந்தோம்னா நம்மளுடைய நிழல் வந்து கருப்பா விழுகும். ஆனா தெய்வத்தோட நிழல் அப்படி விழுகாது. அந்த நம்ம நிழல் எப்படி கருப்பா விழுகுதோ அதே மாதிரி அந்த பௌர்ணமியோட நிலா வெளிச்சத்துல நம்ம உருவம் தெரிஞ்சா எப்படி இருக்கும், அதே மாதிரியான உருவம் நம்ம வீட்டுக்குள்ள தெரியும். நம்ம வீட்டுல சாமி இருந்தா, ஆண் தெய்வமா பெண் தெய்வமா இருந்துச்சு அப்படின்னா. சரிங்க, இது ரெண்டாவது உருவம். சரி, மூணாவது உருவம் என்ன அப்படின்னா சிறு குழந்தை. சிறு குழந்தை அப்படின்னா பச்சை குழந்தை இல்லை, சிறுமி. இப்ப பெரும்பாலும் இந்த காளி இருக்குல்ல, காளி, அந்த காளிய குலதெய்வமாக கொண்ட பெண் தெய்வங்கள்லாம் எப்படி காட்சி கொடுக்கும் அப்படின்னா சிறுமி போல அந்த உருவத்துல காட்சி கொடுக்கும். இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா கனவுல காட்சி கொடுக்கிறது. கனவுல எப்படி காட்சி கொடுக்கும், கனவுல எப்படி அந்த தெய்வத்தோட உருவம் தெரியும் அப்படின்னா, ஒரு பெண் தெய்வம் இருக்கு, அந்த பெண் தெய்வத்தோட அம்சம், அந்த பெண் தெய்வம் என்ன என்ன சேலை கட்டி, கையில காலில் என்ன ஆபரணம் அணிஞ்சு, அந்த அதனுடைய கொண்டை, அதனுடைய முகபாவனை, அதனுடைய தோற்றம், வெற்றிலை போடுறதோ அல்லது இது போன்ற அந்த ஒரு தோற்றத்தோட உருவத்தோட கனவுல காட்டி கொடுக்கும். இதே மாதிரி ஆண் தெய்வங்களையும் நல்லா கருப்பசாமி அம்சம் கொண்ட தெய்வங்களோ, சுடலமான அம்சம் கொண்ட தெய்வங்களோ, அல்லது பெருமாளோ சிவனோ இது போன்ற அம்சம் கொண்ட தெய்வங்கள் எல்லாமே அதனுடைய உருவத்தை அழகாக காட்டி கொடுக்கும். சரிங்க, கனவுல காட்டி கொடுக்கறது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, எப்படி அதாவது நம்மளுடைய பங்காளிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய குல மக்கள் இருப்பாங்க, அந்த குல தயாதிகள் இருப்பாங்க, அந்த பெண்கள் ஆண்கள் அவங்களோட உருவத்திலையும் நம்ம வீட்டில் காட்சி கொடுக்கும். எப்படி காட்சி கொடுக்கும் அப்படின்னா, அசரீத வாக்கு, அவங்க நம்ம குலசாமி நம்ம குலதெய்வ பெண்களோ அல்லது நம்ம குலதெய்வ ஒரு பங்காளிகளோ அவங்களுடைய ஓசையில வீட்டில் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அசரீத வாக்குகள் கேட்கும். இது அஞ்சாவது அறிகுறி. சரிங்க, ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா சத்தம். வெறும் சத்தம் மட்டும் கேட்கும். சலங்கை சத்தம், கொலுசு சத்தம், அதாவது மணி சத்தம், மாராட்டு சங்கிலி சத்தம், இது போன்ற சத்தம் மட்டுமே வீட்டுக்குள்ள கேட்கும். சாமியோட சத்தம், உருவம் தெரியாது, ஆனா இது போன்ற சத்தம் மட்டும் கேட்கும். இது ஆறாவது அறிகுறி. சரிங்க, ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த ஒரு குலதெய்வம் அந்த எல்லைக்குள்ள இருக்கு, வீட்டுக்குள்ள இருக்கு, வந்து போகுது அப்படின்னா அந்த குலதெய்வத்தோட வாசம், சந்தன வாசம், ஜவ்வாது வாசம், அத்தர் வாசம், மல்லிகைப்பூ வாசம், அதாவது அந்த தெய்வத்துக்கு விரும்பி ஏற்கிற அந்த பூக்களோட அந்த நறுமண பொருட்களோட வாசத்தை வீட்டில் காட்டி கொடுக்கும். சாம்பிராணி வாசம், அதே சமயம் ஒரு சில மூலிகை வாசம், வெற்றிலை வாசம், அதாவது இது போன்ற இந்த சூடம், விபூதி, குங்குமம், இது போன்ற வாசங்களையும் நம்ம வீட்டில் நமக்கு தெரியும். என்னடா யாருமே இல்லை, வாசம் மட்டும் தெரியுதே அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல சாமியோட வருகை, சாமியோட உருவம் அங்கே உள்ள நிற்கிறதுனால அந்த தெய்வம் உருவமா நமக்கு கண்ணில் காட்டி கொடுக்கலாம்னாலும் அந்த வாசமா அந்த தெய்வம் நமக்கு வெளிப்படுத்தும். இது யாரால அறிய முடியும், யாருக்கு தெரியும் அப்படின்னா யார் சுத்தபத்தமா இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வாசங்கள் கூட தெரியும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன அப்படின்னா, பெரியோர்கள், நம்மளுடைய இறந்த முன்னோர்கள். நான் இருக்கேன், என் தாத்தன், என் பாட்டன், என் முப்பாட்டன், ஓட்டன், அவங்கள மாதிரியான உருவங்களையும் நம்ம வீட்டில் என்னுடைய வழியில, என் கும்பல இல்லாம என் வழி, என்னுடைய அப்பா தாத்தேன் பாட்டேன் ஓட்டேன்னு இருப்பாங்களா, அவங்க வழியில அந்த முன்னோர்கள் உருவத்திலையும் வீட்டுக்கு உள்ளேயே வந்து உக்காந்து சாப்பிட்ற மாதிரி, ஏதாவது தவிச்ச வாய்க்கு தண்ணி கேட்குற மாதிரி, இல்லைன்னா நம்மளை ஒரு ஆபத்துல இருந்து காத்து கொடுக்குற மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் உருவத்தை நமக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு சில ஆபத்துகள் நடக்குது வைங்களேன், ஏதாவது ஒரு தீவினை நடக்குது அப்படின்னா, பில்லி சூனியம் செய்வினை ஏதாவது ஒரு தீவினை நடக்கும்போது அந்த தீவினையை எதிர்த்து அதை திருப்பி அதை முறியடிக்கிற அந்த தெய்வத்தோட வாகனங்கள் வீட்டில் காட்டி கொடுக்கும். எப்படி நாய் வேகமாக வீட்டுக்குள்ளே வரும், அதே சமயம் வேகமாக ஒரு பசு மாடு, அதே சமயம் வீட்டில் கெட்ட சகுனமாக இருந்தால் இது போன்ற இந்த பூரான் அது போன்ற விஷயங்களை காட்டி கொடுக்கும். அதை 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 சரி பண்ணுறதுக்கு இந்த தெய்வத்தோட வாகனங்களோட வருகை வீட்டுக்குள்ளே இருக்கும். வேகமாக ஒரு நாய் உள்ள ஒரு வேகமாக வந்துட்டு யாராலையும் தடுக்க முடியாது. அது போன்ற அந்த வாகனங்களாகவும் ஒரு சில நேரங்களில் தெய்வங்கள் உருவங்களாக காட்சி கொடுக்கும். சரிங்க, இது 9வது. சரி, 10வது, இதே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற 10வது உருவமா என்ன அப்படின்னா அந்த சாமியாடி. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு சாமி இருக்கு அப்படின்னா அந்த சாமி உங்கள் மேலே வருது, நீங்கள் சாமியாடியா இருக்கீங்க அப்படின்னா உங்கள் உருவத்தையே உங்களுக்கு காட்டி கொடுக்கும். நீங்களே சாமியா அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி, அந்த வீட்டில் ஒரு சில அருள்வாக்கு சொல்ற மாதிரி, அந்த வீட்டில் நீங்கள் 4 பேருக்கு நல்லது செய்கிற மாதிரி, அந்த வீட்டில் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணுற மாதிரி உங்களுடைய உருவத்தையே, அந்த சாமியாடிகளோட உருவத்தையே அந்த வீட்டில் நீங்கள் காட்டி கொடுக்கும். இது கனவுலையும் காட்டி கொடுக்கும், அசரீத வாக்குகளையும் காட்டி கொடுக்கும். ஒரு சில நேரம் இது போன்று நேரிலேயே அவனுடைய உருவத்தை ஒரு கணம் நிழல் போல ஒரு செகண்ட் காட்டி கொடுக்கும், அந்த சாமியாடி மேலே காட்டி கொடுக்கும். இந்த 10 அறிகுறிகள் தாங்க நம்ம வீட்டில் தெரிகிற அறிகுறிகள். நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தெய்வத்தை உணர்ற, தெய்வம் பரிபூரணமாக வர்ற சாமியாடிகளுக்கு தெரியும் தெய்வத்தோட உருவங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஐம்பூதங்கள் இருக்குல்லங்க, நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம். இது அஞ்சையும் உருவமா பாவிச்சு நமக்கு ஏதாவது ஒரு வழியில நான் இருக்கேன்னு தெய்வம் காட்டிக்கிட்டே இருக்குங்க. அந்த நம்பிக்கை தான் சாமியாடிகள் அவங்களுடைய பலம். அதனால நம்ம வீட்டில் குல தெய்வங்களோட உருவம் நம்ம சாமி இருந்துச்சு அப்படின்னா எது மாதிரி 10 உருவம் தெரியும், நம்ம வீட்டுக்குள்ள எப்படி தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.